சார், இப்போ வந்துட்டு நம்ம maharashtra election பத்தி பேசியிருந்தோம் இல்லையா? அதனுடைய கண்டினியூட்டியா இப்போ வந்துட்டு 3 முக்கியமான கேள்விகள் வந்து இருக்கு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஒப்பீனியன் போலும் வந்திருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒப்பீனியன் போல் வந்து லேட்டஸ்டா யாரோட ஒப்பீனியன் போல் வந்திருக்கு அப்படின்னா moneycontrol.com, அதாவது CNBC TV18 business channel இருக்குல்ல, அவங்க வந்து மேட்ரிஸ் சர்வே அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க. ஒரு கம்பெனி இருக்கு, அவங்க மூலமா வந்து ஒரு சர்வே எடுத்து ஒப்பீனியன் போல் கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட என்ன பண்ணிருக்காங்கன்னா பல டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போயிருக்காங்க. அதோட 1,10,000 பேர் வரைக்கும் அவங்க இன்டர்வியூ பண்ணிருக்காங்க. அந்த ஒப்பீனியன் போல் எடுத்திருக்காங்க, கருத்து கணிப்பு அப்படின்றது. இதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மகாயுதி அப்படின்வாங்க. மகாயுதி வந்து ஷிண்டே குரூப், ஓகே, ஏக்நாத் ஷிண்டே, அப்புறம் அந்த சிவசேனா குரூப், அதுக்கப்புறம் பாஜக, அதுக்கப்புறம் என்சிபி அஜித் பவார் குரூப், இவங்க கூட்டணி வந்து மகாயுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து காங்கிரஸ், சரத்பவாருடைய என்சிபி அவங்க குரூப், அப்புறம் உத்தவ் தாக்கரேயோடைய சிவசேனா, இந்த குரூப்பை வந்து மகா விகாஸ் அகாதி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னா, பிஜேபி கூட்டணியில வந்து 47% வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அந்த ஒப்பீனியன் போல் சொல்லுது. அதே மாதிரி இந்த காங்கிரஸ் கூட்டணி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து 41% தான் கொடுக்குறாங்க. ஆக வந்து 6% வந்து மகாயுதி எம்பிஏ விட அதிகமான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி நமக்கு தெரிய வரும். இதை வந்து percentage of vote, percentage of வின்னபிலிட்டியை பத்தி பேசும்போது அதே வந்து சீட்டு எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, maharashtra ல மொத்தம் 288 சீட்டு, பாதி ஆக்குனாக்கா 144. ஸோ 145 சீட்டு எந்த கட்சி வாங்குறாலும் கூட்டணி ஜெயிக்குதோ அவங்க வெற்றி பெற்றதா அவங்க ஆட்சி அமைக்கலாம். இந்த சீட்டு விவகாரத்துல வந்து அந்த ஒப்பீனியன் போல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மகாயுதி அதாவது பாஜக கூட்டணி வந்து 145ல இருந்து 165 சீட் வரைக்கும் வரும் அப்படின்னு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு. அப்ப 145 தான் ஆக்சுவலா majority, single majority, simple majority. 65 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ 150 155 ஏதோ வரலாம் அதுக்கு நடுவுல. அதே வந்து இப்ப இவங்க இந்த பிஜேபி கூட்டணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு சீட்டு வைஸ் பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி வர மாதிரி இருக்கு. சரி சார், அப்ப அவங்களுக்கு எப்படி ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய சீட்டு வந்து எந்த வரைக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 106ல இருந்து 126 வரைக்கும் தான் கொடுக்கும். 126னா இன்னும் கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து 20, 19, 20 சீட்டு வேணும் கிட்டத்தட்ட. அவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா 1 2 அட்ஜஸ்ட் பண்ணா கூட மேல வந்துருங்கிற மாதிரி அந்த கேப் நிறைய இருக்கு. அதுதான் 47%, இன்னொன்னு 41%. பிஜேபி கூட்டணி 47, அப்புறம் காங்கிரஸ் கூட்டணி 41%. சீட்டு வைஸும் நம்ம சொல்லியாச்சு. இதை வந்து அந்த ஒப்பீனியன் போல தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் ஒரு முக்கியமான இதுவா பார்க்கப்படுது. இதுக்கு நடுவுல சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு முக்கிய ஒரு ஜோவியலான நியூஸ் உங்களுக்கு என்னன்னா, MBA மகா விகாஸ் அகதி நீ மால் அப்படின்னு, அது வந்து மராட்டி வேர்டு, MBA நீ மால் அப்படின்னு சொல்லணும். அது அதாவது மகா விகாஸ் அகதியினுடைய மால்னா பணம். அது இந்த இடத்துல பணம்னு மட்டும் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, இல்லீகலா கொள்ளையடிச்ச பணம் அப்படிங்கிற மாதிரி. அதுதான் நான் ஒரு போன வீடியோல சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு 48 மணி நேரம் தேவேந்திர பட்னீஸ் சீஃப் மினிஸ்டர் இருந்து ரிசைன் பண்ணாருன்னு, அதுல வந்து இந்த புல்லட் ட்ரெயினுக்காக மும்பை டு அகமதாபாத், குஜராத்ல இருக்கிற அகமதாபாத் புல்லட் ட்ரெயின், அதுக்கு வந்து 95,000 கோடி வந்து ஜப்பனீஸ் ஃபண்டிங் இருந்தது. அது maharashtra கவர்மெண்ட்னுடைய ஃபண்டுல இருந்தது, கணக்குல இருந்தது. அதை உடனே டக்குன்னு டிரான்ஸ்பர் பண்ணாங்க அப்படின்னு. அப்போ அது மாதிரி பார்க்கும்போது இந்த படத்துல வந்து அதை சொல்றாங்க, மெட்ரோ ட்ரெயினா புல்லட் ட்ரெயினா டமால் அப்படின்னு. அதே மாதிரி எக்ஸ்பிரஸ் வே ரோட்ஸ் எல்லாம் அவுட் அப்படிங்கிறாங்க, வாட்டர் கனெக்ஷன் அவுட். இந்த மாதிரி அந்த படத்துல ரொம்ப, அதுவும் அந்த படத்தினோட ட்ரெய்லர் வந்திருக்கு, மக்கள்லாம் அதை பார்க்கலாம். அந்த ட்ரெய்லர் பாத்தீங்கன்னாக்க ரொம்ப இதுவா தான் இருக்கும். என்னன்னா அதுல இருக்கிற கேரக்டர் எல்லாமே இந்த இந்தி கூட்டணியில இருக்கிற தலைவர்கள் இருக்காங்களா, அப்படியே தத்ரூபமா பண்ணிருக்காங்க. மேக்கப் போட்டோ ஏதோ பண்ணி அவங்களும் அந்த மாதிரி பேசுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுல வந்து உத்தவ் தாக்கரேயோட பையன் வந்து ஆதித்ய தாக்கரே, அப்பா எனக்கு மந்திரி பதவி வேணும், அப்பா எனக்கு மந்திரி பதவி வேணும்னு கேட்கிற மாதிரி எல்லாம் சீன் எல்லாம் வச்சிருக்காங்க. இது பெரிய மாபெரும் ஹிட் ஆகுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பட் எலெக்ஷன் டயத்துல எலெக்ஷன் கமிஷன் இந்த படத்தை அலோவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஸோ இதான் ஒப்பீனியன் போல பத்தினது, அது மாதிரி போயிட்டு இருக்கு.
அப்படி பார்க்கும்போது இப்ப பால் தாக்கரே அவர் எடுத்துக்கிட்டா காங்கிரஸ்க்கு எதிராக இருந்தாரு. இப்போ உத்தவ் தாக்கரேவோ இல்ல அவருடைய சன் வந்து ஆதித்ய தாக்கரேவோ பார்க்கும்பொழுது இப்ப வந்து ஒன்னா ஆகிக்கிறாங்க. அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு இதை எடுத்துட்டு போயிடலாமா சார்?
இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அரசியல்ல சாதாரணமப்பா அப்படிங்கிறத விட அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் முதல் பாயிண்ட் வந்து பிஜேபியும் சிவசேனாவும் போன வீடியோல சொன்ன மாதிரி ஒன்னா தான் கூட்டணி அமைச்சு தான் ஜெயிச்சாங்க. அவங்க தான் வெற்றி பெற்றாங்க, கூட்டணிப்படி அவங்க தான் வெற்றி பெற்றாங்க. தேவேந்திர பட்னவிஸ் வழக்கம் போல தான் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு தான் பார்த்தாரு. ஆனா உத்தவ் தாக்கரே வந்து நான் சீஃப் மினிஸ்டர் ஆவேன் அப்படின்னு. இதுல என்ன வேடிக்கைன்னா, அவருக்கு கிடைச்ச சீட்டு வந்து பிஜேபிக்கு கிடைச்ச சீட்டுகளை விட ரொம்ப கம்மி. ஆனா ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு, நான் தான் சீஃப் மினிஸ்டர் ஆவேன்னு தான். அதனாலதான் அவர் பிரிஞ்சு போனதே அது காரணம் ஒண்ணு. இதை தவிர ஊடகங்கள்ல பல செய்திகள் வருது. என்ன மாதிரி செய்திகள்னா, அவங்களுக்கு ஏதோ சம் டீப் ட்ரபிள்ல இருக்காங்க. அவரும் அவருடைய மகனும் அவர் உத்தவ் தாக்கரேயோட மனைவியும் அவரை சேர்ந்த அந்த சஞ்சய் ராவத்னு ஒரு டாப் லீடர் இருக்காரு ஒரு சிவசேனா உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷன்ல, அவரும் அவருடைய மனைவி இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஏதோ மிகப்பெரிய அளவுல ஊழல் எல்லாம் செஞ்சிருக்காங்க, நிலம் எல்லாம் வாங்கியிருக்காங்க, தகாத முறையில எல்லாம் பண்ணிருக்காங்க. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் இவர் வந்து இந்த மாதிரி பேசுறாரு. டக்குன்னு தன்னுடைய இதை பிஜேபி கூட்டணியோட இருந்தாலும் தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிச்சிருந்தாலும் நான் பிஜேபி முதல் அமைச்சர் ஆகிறதுக்கு விருப்பம் இல்லை, நான் வெளியில போறேன் கூட்டணியில அப்படின்னு விலகி வந்துட்டார். இந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு வேற வழி கிடையாது. அப்ப என்ன பண்ணாருன்னா, இந்த சரத்பவார் என்சிபி இருக்காரு இல்லையா, அவர் என்னைக்குமே அரசியல்ல வந்து ஒரு குயுக்தி, மிக நிறைந்த குயுக்தி உடைய ஆள் அவர். அவர் நீங்க பாருங்க, யோசிச்சு பாருங்க, சென்ட்ரல்ல மினிஸ்டரா இருந்தாரு. அப்ப யூபிஏ கவர்மெண்ட் இருந்தது, அதாவது சோனியா காந்தி தலைமையில. இவர் வந்து அதுல இருந்து விட்டு வெளியே வந்தாரு. என்ன காரணம் சொன்னார் அப்படின்னா, அப்ப சோனியா காந்தி அவர்கள் வந்து பிரைம் மினிஸ்டரா ஆகிறதுக்கு இருந்தது, அது சில டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால அப்துல் கலாம் முடியாது அப்படின்ட்டாரு, அது செய்ய முடியாத ஒரு போயிட்டு. அப்ப வந்து இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சோனியா காந்தி வெளிநாட்டவர் வந்து நம்ம இந்தியாவுக்கு பிரதம மந்திரியா வர்றது எனக்கு விருப்பம் இல்லை, அதனால நான் கூட்டணியில இருந்து விலகிறேன், காங்கிரஸ்ல இருந்து விலகி வந்து தனியா கட்சியை ஆரம்பிச்சாரு, நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டின்னு ஆரம்பிச்சாரு. அப்பேற்பட்டவர் அவர். ஆனா இப்ப கடைசியில அவர் எங்க இருக்காரு சொல்லுங்க பாப்போம். இண்டி கூட்டணியில முக்கியமான தலைவரா இருக்காரு. அப்ப யாருகிட்ட என்ன கொள்கையாவது மண்ணாங்கட்டியாவதுங்கிற மாதிரிதான் போடு. யாரை எதிர்த்து பார்ட்டியில மெயின் பார்ட்டி காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு வெளியில வந்து தனியா பார்ட்டியை ஆரம்பிச்சீங்களோ அவங்க கூட போய் திருப்பி சேர்ந்திருக்கீங்க நீங்க. சோ அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த உத்தவ் தாக்கரே என்ன பண்ணாரோ தெரியாது, உள்ள இழுத்துட்டு அப்புறம் காங்கிரஸையும் உள்ள இழுத்து அவங்க வந்து ஆட்சி அமைச்சாங்க. சரி, இந்த இடத்துல நீங்க கேட்ட மாதிரி அம்பேத்கர் மாதிரி அங்க maharashtra ல இந்துக்களுக்கு வந்து ஒரு இந்து ஹிருதய சாம்ராட் அப்படின்னு புகழ் பெற்ற பாராட்டப்படக்கூடியவர் வந்து பாலாசாஹேப் தாக்கரே. அவரை பத்தி ஒரு சின்ன ஒரே ஒரு அவருடைய இந்துத்துவ கொள்கைக்கு ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன். 1990ல வந்து காஷ்மீர்ல கலவரங்கள்லாம் நடந்து இந்துக்கள்லாம் வெளியேற்ற நிறைய இந்துக்கள் வந்து பாம்பேல தான் செட்டில் ஆனாங்க. அதுல வந்து இந்த காஷ்மீரி பண்டிட்ஸ்ன்னு சொல்லுவோம், எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே ஓடி வந்தாங்க. அவர் எல்லாருக்கும் அவர் ஆதரவு கொடுத்தார். First point. அப்ப வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், சாதாரணமா ஒரு மெடிக்கல் காலேஜ்னா 50 சீட்னா 50 சீட்டு தான், 51வது சீட்டு கூட அட்மிட் பண்ண முடியாது. ஆனா இவர் சேலஞ்ச் பண்ணாரு. அப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தது, maharashtra லயும் காங்கிரஸ் கவர்மெண்ட், சென்ட்ரல்லையும் காங்கிரஸ் கவர்மெண்ட். இவர் வந்து சேலஞ்ச் பண்ணி எத்தனை மெடிக்கல் ஷீட் வேணும் அப்படின்னு அவர் அவங்களை கூட்ட அந்த காஷ்மீரி பண்டிட்டை கூட்டு மீட்டிங் வச்சு கேட்டு ஒரு காலேஜுக்கு 2-3 சீட்டு 2-3 சீட்டுன்னு மொத்தம் இருக்கிற ஒரு 25-30 காலேஜ்ல 50 சீட்டு வரைக்கும் அவர் இன்க்ரீஸ் பண்ணி மெடிக்கல் அட்மிஷன்ல எக்ஸாம் பாஸ் பண்ணீங்கன்னா உண்டு அப்படின்னு கொடுத்தாரு. அதே மாதிரி இன்ஜினியரிங், அதே மாதிரி வேலை வாய்ப்பு. அதுதான் அவருடைய இந்துத்துவ சார்புக்கு அவருடைய கொள்கைக்கு ஒரு சிறந்த உதாரணமா இன்னைக்கு சொல்றாங்க. அவர் வந்து ஒரு தீவிரமான சத்ரபதி சிவாஜியனுடைய விசுவாசமான ஆள் அவர். அதனால அவர் நீங்க வந்து maharashtra ல எந்த வீட்டுக்கு போனாலும் அவருடைய போட்டோ கண்டிப்பா இருக்கும். பாலாசாஹேப் தாக்கரேயோட போட்டோ கண்டிப்பா இருக்கும். பல வீடுகளை நீங்க பார்க்கலாம். அவர் வந்து தீவிரமான இந்துத்துவவாதி, காங்கிரஸை கடுமையா எதிர்க்கிறவர். NDTVல வந்து ஒரு லேடி ஆங்கர் அவன் இன்டர்வியூ பண்ணாங்க. யார? ஆதித்ய தாக்கரே இன்டர்வியூ பண்ணாங்க. இன்டர்வியூ பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்க கேட்டாங்கன்னா, உங்க தாத்தா வந்து பாலாசாஹேப் தாக்கரே காங்கிரஸை வந்து எட்டிக்காயா நினைக்கிறவரு, கிட்டே வரக்கூடாது அப்படின்னு அப்படின்னு ஒரு இன்டர்வியூலாம் சொல்லியிருக்காரு. நீ வந்து இந்த மாதிரி காங்கிரஸ் கூட சேர்ந்துட்டு இருக்கே அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஆதித்ய தாக்கரே வழக்கம் போல கொஞ்சம் அரைகுறை படிப்பு, அதனால ஒன்றும் தெரியாது, ஜாஸ்தி ஒன்றும் பொலிட்டிக்கல் நாலேஜும் கிடையாது, மென்யூரபிலிட்டி கிடையாது, இந்த சூட்சுமம் எல்லாம் தெரியாத ஆள். அவர் அந்த ஆதித்ய தாக்கரே என்ன பண்ணிட்டாரு, ஷோமி the interview, ஆதாரம் காமி எனக்கு. உடனே காமிச்சிட்டாங்க. உடனே காமிச்சோடனே அந்த லேடி அவங்களை இன்டர்வியூ பண்றாங்க. பாலாசாஹேப் தாக்கரே இன்டர்வியூ பண்ணும்போது கேட்கிறார். அப்ப வந்து பாத்துக்கோங்க, சரத்பவார் வந்து காங்கிரஸ்ல தான் இருந்தாரு. அப்ப அவர் கேட்டாரு, நீங்க காங்கிரஸோட என்னைக்காவது கூட்டணி வைப்பாங்க. அவர் தகாத வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி, நான் அந்த இன்டர்வியூ பார்த்த போது எனக்கு இவ்வளவு ஓப்பனா, அதுவும் டேர் டெவில்னு அந்த மாதிரி தகாத வார்த்தை, நம்மளால அதெல்லாம் இங்க சொல்ல முடியாது, அவ்வளவு மோசமான வார்த்தை. அதை யூஸ் பண்ணி அவங்க கூட போய் நான் சேருவேங்கிற மாதிரி சொல்லிவிட்டேன். இல்ல அப்படி ஒருவேளை வந்ததுன்னா, சுச்சுவேஷன் வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? காங்கிரஸ் கூட நான் கண்டிப்பா கூட்டணி வைக்கவே மாட்டேன், சேரவே மாட்டேன். அந்த மாதிரி எனக்கு ஒரு கம்பல்ஷன் வந்ததுன்னா என்னுடைய கடையை இழுத்து மூடிட்டு நான் போயிடுவேன் அப்படிங்கிறாரு. அவ்வளவு கோபமா நீங்க அந்த வீடியோ பாருங்க, அவருடைய வார்த்தையில தான் கோபம் தெளிக்கும். ஆனா ஃபேஸ் வந்து அப்படியே ஒரு மாதிரி இறுகி போன ஃபேஸா இருக்கும். அந்த மாதிரி சொன்ன இன்டர்வியூ அதை பார்த்துட்டு இந்த ஆதித்ய தாக்கரே அதுக்கு பதில் ஒன்றும் சொல்லல, எதிர்த்து போயிடாச்சு, அவ்வளவுதான். இது மாதிரி பாலாசாஹேப் தாக்கரே வந்து maharashtraல ரொம்ப மதிக்கப்படக்கூடிய ஒரு தலைவர். சில பேர் அவர் மேலேயே சில குற்றச்சாட்டுகள் இருக்கு, அவர் தமிழர்களுக்கு எகென்ஸ்டா பண்ணாங்கன்னு. அந்த மாதிரி இல்லை. கடைசியில பாத்தீங்கன்னாக்க தமிழர்கள் தான் அவருக்கு பாடி கார்டாவே இருந்திருக்காங்க. அது இதெல்லாம் வந்து எலெக்ஷன் போஸ்டரிங் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்ப ரொம்ப ஆதரவா இருக்காங்க. இப்பனா அவர் இறக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழர்களுக்கு ரொம்ப ஆதரவா தான் இருந்தார். இந்துவா அவ்வளவுதான் வேண்டியது, அந்த மாதிரிதான் அவர் பார்த்தாரு. அதுக்கப்புறம் வந்து அதான் ஆதித்ய தாக்கரேயோ இல்ல உத்தவ் தாக்கரேயோ இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னாக்கா, தன்னுடைய அப்பா அவ்வளவு கடுமையா எதிர்த்த ஒரு காங்கிரஸோட போய் இந்த உத்தவ் தாக்கரே சேர்ந்திருக்காரு. ஆதித்ய தாக்கரே அதை புகழ்ந்து வேற பேசுறாரு, எனக்கு மினிஸ்டர் பதவி வேற வேணுங்கிறாரு. அவர் ஆக்குனாங்க, மினிஸ்டரா வேற ஆக்குனாங்க அந்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருக்கும்போது. பேரு தான் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி. ஆக்சுவலா லீடிங் ரோல் வந்து சரத்பவாரும் உத்தவ் தாக்கரே தான். உத்தவ் தாக்கரேக்கு எல்லா அட்வைஸும் சரத்பவார் தான் கொடுக்குறாருன்ற பேச்சும் இருந்தது. காங்கிரஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு மாதிரி கீழே லெவல்ல ஒதுக்கி தான் வச்சிருந்தாங்க. ஒன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் போர்ட்போலியோ மந்திரி பதவிகள்லாம் எதுவும் கொடுக்கல அவங்களுக்கு. சாதாரணமா ரொம்ப சாதாரணமா தான் நடத்தப்பட்டார்கள் காங்கிரஸ் அந்த கூட்டணியில இருந்த போது. இதுல இது மாதிரி நம்ம பேசிக்கிட்டே வரும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் நாம என்ன பாக்குறோம் அப்படின்னா, பொது வெளியில இந்த பப்ளிக் இது இருக்கு, மீட்டிங் எல்லாம் போடுறாங்கல்ல, பிரச்சாரம்னு, தேர்தல் பிரச்சாரம். அதுல பாருங்க, நாசிக் அப்படிங்கிற இடத்துல வந்து மோடி வந்து ஒரு அருமையான, இன்னைக்கு ஆக்சுவலா அதான் ட்ரெண்டிங். அதாவது maharashtra ஹிந்தி பெல்ட் எல்லாம் அதான் ட்ரெண்டிங். இங்க அவ்வளவா வரல, நான் படிச்சேன் அங்க இருந்து ஹிந்தியில தான் படிச்சேன் அதிகம். அதை வந்து அதுல வந்து பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இவ்வளவு எல்லாம் பேசுறீங்கல்ல, நான் ஒரே ஒரு சின்ன சேலஞ்சு தரேன், எலெக்ஷன் சேலஞ்ச் இல்ல, பர்சனல் சேலஞ்ச், கமான். என்ன பண்ணுங்க அப்படின்னா, ராகுல் காந்திய ரெண்டே ரெண்டு வார்த்தை புகழ், பாலா சாஹேப் தாக்கரேய புகழ்ந்து பேச சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு. அவங்ககிட்ட போய் நீ கூட்டணி போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு. ஏன்னா காலங்காலமா வந்து சிவசேனாவும் பாஜகவும் தான் கூட்டணியில இருந்திருக்காங்க, வாஜ்பாய் காலத்துல இருந்து இருந்திருக்காங்க. இப்ப வந்து திடீர்னு இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. இதைத்தான் முன்னாடி வச்சாரு பாலா சாஹேப் தாக்கரே, உங்க அப்பா காங்கிரஸ்ல ராகுல் காந்தி, அவரை கூப்பிட்டு பொது மேடையில ரெண்டு வார்த்தை புகழ்ந்து பேச சொல்லு அப்படின்னு. பேச மாட்டாங்க. அந்த மாதிரி அவர் சொன்னதை அடுத்த இன்னொரு மீட்டிங், பப்ளிக் மீட்டிங்ல வந்து அமித்ஷா இதுக்கு இன்னும் ஒரு ஸ்டெப் போய் நீ இன்னைக்கே பேசு அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிட்டாரு. கையில எடுத்து அது இன்னும் எல்லா இடத்துலயும் போயிடுச்சுங்க அது. ஏன்னா காங்கிரஸ் வந்து சிவசேனாவை ஏத்துக்கவே ஏத்துக்க, ஏன்னா அவங்க தீவிரமான இந்துத்துவா, இவங்க அந்த மாதிரி கிடையாது. இவங்க செக்யூலர்னு சொல்லிட்டு இந்துத்துவாவுக்கு எகென்ஸ்டா தான் எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலதான் நான் குறிப்பா ஒண்ணு, நீங்க உங்களை ஆச்சரியமா இருக்கும். இப்ப நம்ம சேனல்ல பாக்குறவங்கள சில பேர் என்ன நினைப்பாங்க, இவர் என்ன எப்ப பார்த்தாலும் இந்துத்துவ ஆதரவா பேசுறாங்க, அதுக்கு காங்கிரஸ் அப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாருன்னு நினைப்பேன். கர்நாடகால இது வக்ஃப் போர்டு விஷயம் இல்லை, வேற விஷயம். கர்நாடகால வந்து முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் இருக்கார், இக்பால் அன்சாரி அப்படின்னு. அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, நான் எப்பப்பெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறேனோ சித்தராமையா சீஃப் மினிஸ்டர், நான் போய் பார்ப்பேன். நான் பார்த்த உடனே நான் கேட்கவே வேண்டாம், அவராவே ஒரு 100 கோடி எடுத்து கொடுப்பாரு. இந்த ஸ்கீமுக்கு வச்சுக்கோ, அந்த ஸ்கீமுக்கு வச்சுக்கோ, வக்ஃப் போர்டுக்கு செலவுக்கு வச்சுக்கோ, முஸ்லீம்னுடைய இந்த நலத்திட்டங்களுக்கு வச்சுக்கோ. இது மாதிரி நான் பல முறை சந்திச்சிருக்கேங்கிறாரு. ஒவ்வொரு தரமும் 100 100 கோடி அவர்களுக்கு வந்து ஃபண்டிங் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அதே கோவில் நிலங்கள்லாம் வக்ஃப் போர்டுக்கு, மான்யூமெண்ட்ஸ் எல்லாம் சென்னம்மான்னு ஒரு அந்த கோவில் சுத்தமா எல்லாமே வக்ஃப் போர்டுக்குன்னு இவர் கையெழுத்து போடுறாங்கிறாரு, அதுக்கு ரெடியா. அப்ப எப்படி நீங்க வந்து காங்கிரஸ வந்து இந்துக்களுக்கு எதிரானவங்க இல்லைன்னு சொல்ல முடியும்? இது வந்து இப்ப சமீபத்துல 2 நாளைக்கு முன்னாடி அந்த இக்பால் அன்சாரி மினிஸ்டர் போட்டிருக்கிற செய்தி இது. இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது.
ஓகே. இல்ல அதுக்கப்புறம் அங்க கொஞ்சம் ஃபார்மர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரைக் பண்றதுனால வந்துட்டு திரும்ப வந்து ரிட்டர்ன் எடுத்துட்டாங்க இல்லையா? அது கேன்சல் ஆயிடுச்சு இல்ல சார்?
இல்ல இல்ல, நான் அதைத்தான் தான் முன்னாடியே சொன்னேன். வக்கு இஷ்யூ கிடையாது இது. இது டொனேஷன் சம்பந்தப்பட்ட இஷ்யூ.
ம்.
கவர்மெண்ட்ல இருந்து இஸ்லாமியர்களுக்கு ஏதோ ஒரு திட்டம்னு ஒண்ணு அறிவிச்சு அதன் மூலமாக கொடுக்கப்பட்ட 100 கோடி ரூபாய். வக்குக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ரெண்டாவது பாயிண்ட், இப்ப நான் உங்ககிட்ட தெளிவா சொல்லிடுறேன்.
ம்.
நீங்க சொன்ன கேன்சல் ஆனது வந்து விவசாயிகள் நிலம் 1200 1300 ஏக்கர் நிலம் மட்டும்தான் வக்ஃபு நிலம் இல்லைன்னு கேன்சல் ஆகுது. அதை அப்படியே வச்சிருங்க இப்போதைக்கு, அப்புறமா பாத்துக்கலாம்னு. மத்த அவங்க கிளைம் பண்ண 3 ASI monuments, இந்த மாதிரி இந்து கோவில்கள், அதை தவிர விதான் சௌதா, இந்த மாதிரி பல இடங்களை வந்து வக்ஃப் போர்டு இடம் சொல்லியிருக்கு. அதுக்கு இவர் வந்து எஸ்ன்னு வேற சொல்லியிருக்காரு. முஸ்லீம் உலேமா கவுன்சில்லாம் நிறைய கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காங்க.
இல்ல இப்போ ஆமா, maharashtra பொறுத்த வரையிலும் உலைமா கவுன்சில் நீங்க சொன்ன மாதிரி கோரிக்கைகள் மிக முக்கியமா சில விஷயங்கள்லாம் வச்சதாவும், அதுலயும் RSS பத்தி கூட சொல்லியிருக்கிறதா பாக்குறோம்.
ஆமா, அதை பத்தி ஃபுல்லா சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க எப்படிப்பட்ட ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது, எந்த மாதிரி எல்லாம் கோரிக்கைகள் வைக்கிறாங்க. இது வந்து கோரிக்கையே கிடையாது, இது கண்டிஷன். அவர் வந்து அந்த உலேமா கவுன்சிலுடைய தலைவர் வந்து ஓப்பன் சேலஞ்ச் கொடுத்திருக்காரு. MVA மகா விகாஸ் அகாதி காங்கிரஸ் கூட்டணிக்கு. அவர் என்னென்னலாம் சொல்றாரு நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். நம்பர் 1 வந்து இந்த வக் அமெண்ட்மெண்ட் பில் இருக்குல்ல, வக் போர்டு அமெண்ட்மெண்ட் பில், அதை கம்ப்ளீட்டா தரமட்டமாக்கணும், எதிர்த்து தூக்கி எறியணும் அப்படிங்கிறாரு. பில்லு வரவே கூடாது அப்படிங்கிறாரு. சரி, அடுத்ததா என்ன சொல்றாரு பாருங்களேன். ஒருவேளை அந்த வக்ஃப் பில் வந்துருச்சுன்னா உடனே அதற்கான நடவடிக்கையாக ரிப்பீல் பண்றதுக்கு வேண்டிய நடவடிக்கை எல்லாத்தையும், அதை ரத்து செய்யறதுக்கு நடவடிக்கை எல்லாமே காங்கிரஸ் கூட்டணி செய்யணும் அப்படிங்கிறார். அது ரெண்டாவது. மூணாவது வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு 1000 கோடி வக்ஃப் போர்டுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இல்ல maharashtra கவர்மெண்ட்ல கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. 1000 கோடி, 1 2 இல்ல, வக்ஃப் போர்டுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறார். நலத்திட்டங்களுக்காக கொடுக்கணும். மூன்றாவது பாயிண்ட் சொன்னேன். நாலாவது பாயிண்ட் பாருங்க, இது இன்னும் விசேஷம். பேன் RSS அப்படிங்கிறாங்க. RSS வந்து நாடு முழுவதும் தடை செய்யுங்க அப்படிங்கிறாரு. நேருவாலே செய்ய முடியல, கடைசியில அவரே பாராட்டிட்டு தான் போனாரு. RSS மிக திறமையாக அருமையாக பொது சேவை செய்யறாங்க, மக்களுக்கு தொண்டாற்றுறாங்க அப்படின்னு. இன்னைக்கு கூட நம்ம பாக்குறோம், கேரளால வந்து பிளட் வந்தது இப்ப ரீசெண்டா பாத்துட்டு தான் இருந்தோம். யாரு முதல்ல அங்க போய் நின்னாங்க? மினிஸ்டர் வரல, ராகுல் காந்தியை வந்து நீ திரும்பி போன விரட்டாத குறையா திருப்பி அனுப்பாங்க. இந்திய ராணுவமும் RSS தான் அங்க வரவேற்கப்பட்டு அவங்களை வந்து அவ்வளவு பணிகள் செஞ்சாங்க. அந்த RSS all இந்தியால நீ பேன் பண்ணணும்னு இந்த முஸ்லீம் உலேமா சொல்லியிருக்கு. அடுத்த பாயிண்ட், அஞ்சாவது பாயிண்ட் உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு மஸ்ஜித் மசூதிகளிலும் இருக்கக்கூடிய ஓதுவார்கள், அதாவது மௌலானா அப்படின்னு, அவங்களுக்கு மாசம் 15,000 சம்பளம் கொடுக்கணுங்கிறாரு கண்டிஷன் அதுல. அது ஆச்சா. அதுக்கப்புறம் ஆறாவது ஏழாவது கண்டிஷன் சொல்றேன் பாருங்க, அவங்க போட்டிருக்கிற condition, educated Muslims should be given preference in police force அப்படிங்கிறாங்க. போலீஸ்ல கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க, அவங்களை நீங்க வந்து ப்ரிஃபர் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதை தவிர இன்னொரு ரிசர்வேஷன் கேட்டிருக்காங்க, சாதாரண முஸ்லிம் இன மக்கள் இஸ்லாமியர்களுக்கு வந்து 10% வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து உங்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு கர்நாடகால இப்ப ஆல்ரெடி அறிவிச்சிட்டாரு சித்தராமையா, 4% கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எதுவா இருந்தாலும் முஸ்லீம்களுக்கு அப்படின்ட்டாரு. தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும்? ஏன்னா வெளியில வரமாட்டேங்குது. இதெல்லாம் கமுக்கமா பண்ணிருக்காரு. 4% கான்ட்ராக்ட், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எதா இருந்தாலும் 4% முஸ்லீம்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறார். எங்கேயாவது இருக்கு. இதே மாதிரி ஏன் இந்துக்களுக்கு ஒரு 10% கொடுக்க கூடாது, மெஜாரிட்டியா சொல்ல மாட்டாங்க. இதனாலதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், காங்கிரஸ் வந்து இந்துக்களுக்கு எதிராகவே செயல்பட்டு. இது யாராவது ஒரு காங்கிரஸ் வந்து அதுக்காக நான் அழியணும்னு சொல்ல மாட்டேன். ஒரு நல்ல தலைவர் வந்து எல்லாருக்குமான தலைவரா இருக்கணும். அதுதான் என்னுடைய விஷ் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா. சோ இந்த மாதிரி கண்டிஷன். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இந்த டெராகேட்டரி ரிமார்க்ஸ்ல வந்து ஒரு 2-3 பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க இஸ்லாமியர், அவங்கள விடுவிக்கணுங்கிறாரு. அவங்க பேர்ல கேஸ் இருக்கலாம், கேஸ் எல்லாம் கேன்சல் பண்ணணுங்கிறாரு. இந்த மாதிரி நிறைய கோரிக்கை, 17 கோரிக்கை வச்சிருக்காங்களா மொத்தமா. இதையெல்லாம் வந்து சொல்லிவிட்டு கடைசியில இன்னொரு வார்த்தை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கோரிக்கைகள் எல்லாம் எழுத்துப்பூர்வமா செஞ்சு அதுல வந்து இந்த இந்தி கூட்டணி தலைவர்கள் கையெழுத்து போட்டு கொடுங்க, முஸ்லீம் 100% ஓட்டு வந்து எம்விஏக்கு தான் சொல்லியிருக்காரு. இப்படி ஓப்பனா சொல்றாங்க. இது வந்து தேர்தல் விதிகளுக்கு மிக மிக மாறானது. லீகலி ஒத்துக்கவே முடியாது. தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகள் படி மதத்தை வச்சு ஓட்டுக்காக கேட்கவே கூடாது. உடனே எல்லாரும் கேட்பாங்க, சார் அப்ப தேர்தல் ஆணையம் ஏன் வந்து நடவடிக்கை எடுக்கு? எப்படி நடவடிக்கை எடுக்கிறது? இந்த இந்தியால வந்து ஏதாவது சொல்றாங்களா, கவர்மெண்ட் உங்களோட சிஸ்டம் எங்களோட சொல்லிட்டு தானே இன்னும் சொல்லிட்டு தானே இருக்காங்க. எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? அதுதான் இதுல வந்து என்ன அப்படின்னா, அந்த கோரிக்கைகள் வரும்போது இந்த சரத்பவாரை மீட் பண்ணி பேசியிருக்காங்க. அவர் உடனே வந்து ஆமா இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அர்த்தம் என்ன, நாங்க எழுதி கையெழுத்து போட்டு தருவோம், சீல் அடிச்சு கொடுப்போம்னு அர்த்தம். உத்தரவாதமா சொல்றீங்களா இந்த மாதிரி கோரிக்கைகள்லாம்? இதுல ஏதாவது ஒரு சின்ன கோரிக்கை நீங்க சொல்லுங்க, இது வந்து நல்ல கோரிக்கை, இதை வந்து நிராகரிக்க முடியாது, கொடுத்தே ஆகணும் அப்படின்னு இதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். ஒண்ணும் கிடையாது. எல்லாமே RSS pan பண்ணணும், 15,000 ரூபாய் மௌலானாவுக்கு கொடுக்கணும், போலீஸ்ல வந்து இஸ்லாமியர்களை தான் அமர்த்தணும், அதுக்கப்புறம் 10% ரிசர்வேஷன் வேணும், வக்ஃப் போர்டு அடிச்சு நொறுக்கணும், 1000 கோடி வக்ஃப் போர்டு கொடுக்கணும். ஏதாவது ஒண்ணு வந்து பொது நலன் சார்ந்ததா, இஸ்லாமியர் அல்லாத மற்ற எல்லா மக்கள் இஸ்லாமியும் சேர்த்துக்கலாம், எல்லாரையும் சேர்த்து ஏதாவது ஒண்ணு வந்து நலன் சார்ந்ததா இருக்கா, காமன் கிடையாது. அந்த மாதிரி இருக்காங்க. அவர் வந்து இதை விட வேடிக்கை என்னன்னா, இதெல்லாம் நீங்க செய்யறேன்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லா 100% ஓட்டு இஸ்லாமிய ஓட்டு வந்து உங்களுக்கு காங்கிரஸ் கூட்டணிக்கு கொடுக்குறோங்கிறாரு. இதெல்லாம் வந்து கேலி கூத்தாயிட்டு இருக்கு. காங்கிரஸ் ஒத்துக்குது. இதை விட வேடிக்கை என்னன்னாக்கா, இந்த தாக்கரே இருக்காரு, அவர் வந்து என்ன பண்ணிருக்காருனாக்கா, இந்த சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூடு ரிட்டையர் ஆனார்ல, அவரை கடுமையா ஒரு பப்ளிக் மீட்டிங்ல எலெக்ஷன் பிரச்சாரத்தும் போது கடுமையா சாடி இருக்காரு. ஏன் அப்படின்னா, அதாவது இந்த சிவசேனா பிரேக் ஆகி வெளியில போச்சு. அதாவது ஏக்நாத் ஷிண்டே ஒரு சிவசேனா, உத்தவ் தாக்கரேயோடது இன்னொரு சிவசேனா. மெஜாரிட்டியான எம்எல்ஏக்கள், அதாவது 1/3க்கு மேல அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு பார்ட்டி விட்டு மற்றொரு பார்ட்டிக்கு தாவறது, அந்த மாதிரி எல்லாம் பிரிஞ்சு போறது. ஓகே, அதுல 1/3 மட்டும் இருந்ததுன்னா போதும், நீங்க தனி பார்ட்டியை பிரிஞ்சு போகலாம். அதன்படிதான் அவர் தீர்ப்பு கொடுத்திருக்காரு. சந்திரசூட் ஒன்னும் சாதாரணமா கொடுக்கல. இத பார்த்து 2/3 மேல வந்துட்டாங்கப்பா, 50% மேல இருக்காங்க, அவங்கள தனியா ரெகக்னைஸ் பண்ணியாச்சு, இதுல என்ன தப்பு? ஆனா அவர் மிக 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 கடுமையா சாடி இருக்காரு. இங்கேயும் அப்படிதான் ஒரு நீதிபதி கண்ணாப்பண்ணான்னு பேசியிருக்காரு, முன்னாள் நீதிபதி ஒருத்தர். இங்கே கபில் சிபால என்ன மாதிரி எல்லாம் சென்ட் ஆஃப் மீட்டிங்க்கு வரல, ஆனா ஒரு பேச்சு ஒண்ணு கொடுத்திருக்காரு, நீங்க தீர்ப்பு அளித்ததுக்கும் தீர்ப்பு அளிக்காததுக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. என்ன வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றாங்க? ஒரு படிச்ச பெரிய சுப்ரீம் கோர்ட்ல ஒன் ஆஃப் the best, அதாவது பார் அசோசியேஷனுக்கு பிரசிடென்ட், அந்த மாதிரி தகாத வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. உத்தவ் தாக்கரே இந்த மாதிரி யூஸ். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் கடைசியா இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்றேன் பாருங்க. Tata Institute of Social Science, அது வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனம், ஆராய்ச்சி நிறுவனம், நிறைய சோசியல் சர்வே எல்லாம் பண்ணுவாங்க. அது ஃபுல்லா சோசியல் சயின்ஸ் தான். அதை பத்தின ஆராய்ச்சிகள் பல விதத்துல பண்ணிருக்காங்க. அவங்க சில தகாத இதெல்லாம் அந்த காலத்துல பண்ணிருக்காங்க, இப்ப பல விதத்துல மாறி வந்துட்டாங்க. எல்லாம் தன்னுடைய தவறை உணர்ந்து பல விதத்துல மாறிதான் வந்திருக்கு. இந்த மேதா பட்கர் அப்படின்னு நர்மதா பச்சாவ் ஆண்டோலன், அங்க அவங்க தான் அந்த அந்த இன்ஸ்டியூட்ல படிச்சவங்க தான். என்ன நல்லது பண்ணிருக்காங்க சொல்லுங்க? இன்னைக்கு கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, அப்பா நல்ல தண்ணி சாப்பிடுறோம், இன்னைக்கு தான் தண்ணி குடிக்கிறோம், நல்ல தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னு. எல்லாம் வெறும் உப்பு தண்ணி. வெய்ய காலம் வந்ததுன்னா டிராட்னா அப்படி ஒரு டிராட், வறட்சி. சரி, இந்த Tata Institute of Social Science வந்தோம்னா டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, TISS. அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அதனுடைய pro vice chancellor Shankar Das அப்படிங்கிறவர், அவர் வந்து அவர்கிட்ட போய் இன்டர்வியூ கேட்டிருக்காங்க. எப்ப இந்த இந்துஸ்தான் டைம் நான் சொன்னேன், 180 இஸ்லாமிய NGOs வந்து 9 லட்சம் பேரை மும்பை சிட்டில மட்டும் தேர்தல் வாக்காளர் பட்டியல்ல புதுசா சேர்த்திருக்காங்க. அதை பத்தி இருக்கும்போது அதே பத்திரிகை வந்து இவர்கிட்டயும் பேட்டி எடுத்திருக்காங்க. அவர்கிட்ட கேட்கும் போது சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்காங்க, சார் மும்பையில வந்து சோசியல் மாறுதல்கள் ஏதாவது இருக்கா? கண்டிப்பா இருக்கு அப்படிங்கிறாரு. குறிப்பா வந்து வெளியில இருந்து வந்த இஸ்லாமியர்கள் நிறைய பேர் அகதிகளாக வந்தவங்க எல்லாம் இங்க தங்கியிருக்காங்க, எக்கச்சக்க பேர் தங்கியிருக்காங்க. அவர் ஏரியா எல்லாமே குறிப்பிட்டு சொல்றாரு, பல பேர் இல்லீகலா வந்துட்டாங்க. சரி, இதனால என்ன அப்படின்னா இதுல என்னென்னலாம் ஆபத்து வரும் அப்படின்னா சோசியல் டெமோகிராபி மாறுங்கிற. இப்ப ஒரு இடத்துல வந்து நீங்க சொல்லலாம் அவங்க எல்லாம் வெளியில போயிட்டாங்களா? கிடையாது. ஒரு 10,000 பேர் ஒரு சின்ன இடத்துல இருக்காங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு 8,000 பேர் இவங்க வந்து அகதிகள் வந்து அங்க தங்குறாங்கன்னும் போது அந்த ரேஷியோ பாருங்க எப்படி மாறுது, 5:4 ஆயிடும். அப்ப அந்த டெமோகிராபி அப்படியே மாறும். எனக்கு தெரிஞ்சு மும்பையில எனக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பில்டிங்ல ஃபுல்லா ஜெயின்ஸ் வந்து பூண்டு வெங்காயம் கூட சாப்பிட மாட்டாங்க, நான் வெஜிடேரியன் விட்டுருங்க. ஒரே ஒரு முஸ்லீம் முதல்ல வந்தாரு குடியிருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா அத்தனை ஜெயின் அதை விட்டு ஓட வேண்டியதாச்சு. அந்த பில்டிங்கை வந்த விலைக்கு போறோம்னு சொல்லிட்டு வித்துட்டு போனாங்க. இப்ப அந்த ஃபுல் பில்டிங்குமே இஸ்லாமியர் வாழக்கூடிய இடமா இருக்கு. அதைத்தான் அந்த சங்கர் தாஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரோ வைஸ் சான்சலர் டிஸ் என்ன சொல்றாருன்னா, இதுதான் டெமோகிராபிக் சேஞ்ச், இனம் மாறும், வெளியில இருக்கிற இனம் துரத்தப்படும். ஏன் இப்ப அவ்வளவு அமெரிக்காலும் இதே பிரச்சனை தான். மெக்சிகன்ஸ் வந்து பார்டர் கிராஸ் பண்ணி வந்துட்டாங்கன்னா அவங்க அந்த இடத்தை ஆக்கிரமிச்சுட்டு அங்க இருக்கிற நேட்டிவ் அமெரிக்கன்ஸை துரத்தி விட்டுருவாங்க. அதை நம்ம படிச்சிருக்கேன், நான் பார்த்து உங்ககிட்ட சொல்லவும் சொல்லியிருக்கேன் ஒரு இன்டர்வியூ. இந்த மாதிரி இருக்கு அந்த இடத்துல. அப்ப வந்து அவர் சொல்றாரு சோசியல் டெமோகிராஃபி மாறும்னு சொல்லி, அப்புறம் பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் வளரும் அப்படிங்கிறாரு. கண்டிப்பா அவங்க தான் நீங்க தான் நம்ம தான் நிறைய உதாரணங்களை பார்க்கிறோம். 100% இஸ்லாமியர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அவங்களுக்கு யாரு நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நம்ம இந்துக்கள் வந்து நமக்கு எவ்வளவு நல்லது செஞ்சாலும் திருப்பி கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. இப்ப உருளைக்கிழங்கு, வெங்காயம், பெட்ரோல் எல்லாமே விலை ஏறுது. அது இந்துக்களுக்கும் ஏறுது, இஸ்லாமியர்களுக்கும் ஏறுது. ஆனா இந்துக்கள் வந்து போட்டு வெங்காயம் விலை ஏறிடுச்சு, இப்ப அவங்க அந்த இஸ்லாமியர்கள் வெங்காயம் விலை அதிகமாயிடுச்சுன்னு ஓட்டு போடாம இருக்காங்களா? ஓட்டு சாவடிக்கு போய் ஓட்டு போடாம இருக்காங்களா? கிடையாது. இதே இந்துக்கள் 5 ரூபாய் விலை ஏறிடுச்சு, இந்த கவர்மெண்ட் முதல்ல போகணும், சரி போட்டோம், சரி வெங்காயத்தை யாரு கண்ட்ரோல் பண்றாங்க? சரத்பவார். அதான் ஏபிஎம்சி ஃபுல்லும் அவர் கையில தான் இருக்கு, அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. சுகர் அண்ட் ஆனியன் maharashtra நினைச்சாக்க நாடு சுபிட்சமா இருக்கும். ஆனா சுபிட்சமா இருக்க விட மாட்டாங்க. அந்த மாதிரி தலைவர்கள் இருக்காங்க, அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. அந்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, பைனான்சியலி ஆல்சோ பிரச்சனை வருங்கிறாரு. எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஓவர்லோட் ஆயிடும். 10,000 பேருக்கு தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும்போது 18,000 பேர் 8,000 பேர் வெளியில இருந்து உள்ள வந்திருக்காங்கன்னா 18,000 பேருக்கு எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போரும்? இந்த மாதிரி அவர் பல விஷயங்களை சொல்லிட்டு, இந்த மாதிரி ரோஹிங்கியாஸோ பங்களாதேஷிஸோ இவங்க எல்லாம் உள்ள வந்திருக்காங்க, நாங்க சர்வே எடுத்திருக்கோம், இது கரெக்ட் தான், இதனால பல பிரச்சனைகள் வரத்தான் வரும், இவங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி வெளியில அனுப்பணும், அவர்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்பணுங்கிற மாதிரி தான் அந்த Shankar Das pro vice chancellor of TISS சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தான் இப்ப இருக்கிற எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு. ஸோ பல விஷயங்களை பேசியிருக்கோம், மக்கள் தான் அதை எந்த அளவுக்கு அவங்களுக்கு புரிதல் ஏற்படுதுங்கிறத நீங்க தான் சொல்லணும்.
ஆமா சார், நிறைய இல்ல
என்ன எனக்கு தெரிஞ்ச பல விஷயங்களை ஷேர் பண்ணிருக்கேன்.
இல்ல, இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் எல்லாம் தெளிவா ஒற்றுமையா தான் இருக்காங்க, எல்லாம் பண்றாங்க. பட் அரசியல் செய்யப்படுவதும் அரசியல் ஆக்கப்படுவதும் அரசியல்வாதிகளும் அப்படின்னு இருக்கும்போது பல்வேறு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு விதமான ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தா எனஃப் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஆமா ஆமா,
Thank you sir. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான
23ஆம் தேதி பார்த்துடலாம் என்ன வருது என்னென்ன ரிசல்ட் வரும்போது. ஒப்பீனியன் போல் ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் நான் சொன்ன மாதிரி உலேமாவோட கண்டிஷன்ஸ் இருக்கு. இந்த துலே ஒரு எக்ஸாம்பிளா நம்ம எடுத்துக்கலாம் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல.
நீங்க அத சொல்லுங்க. ஒரு தொகுதியில பார்க்கும்போது இப்ப நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பார்க்கும்போது வின் பண்ணி வந்தா 1 lakh rupees தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்டெல்லாம் காலையில வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்க, பாத்திருப்பீங்க காங்கிரஸோட. சோ அது மாதிரி எப்படி யாரை நிறைவேற்ற முடியும், எதை நிறைவேற்ற முடியும் சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாம். இன்னொன்னு இப்பெல்லாம் வந்து சொன்னா செய்ய
ஏன் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப எலான் மஸ்கும் அப்படித்தானே சொன்னாரு. ட்ரம்ப் ஒவ்வொரு நாளும் $1 மில்லியன் அவர் பரிசு பொருள் மாதிரி கொடுத்தாரு. எல்லாரும் நான் அவரை கேட்ட போது என்ன சொன்னாங்க, நான் என்கரேஜ் பண்றேன் எல்லாரும் ஓட்டு போடுறதுக்கு அப்படின்னு தான் சொன்னாரு அவரு.
அவர் எல்லாம்
1 மில்லியன் கொடுத்திருக்காரு, 30 நாளைக்கு $30 மில்லியன் கொடுத்திருக்காரு. அவருக்கு என்னங்க வந்தது? 260 பில்லியன், 260 பில்லியன், அதோட ஒரு 1000 சேருங்க, 260,000 மில்லியன் இருக்கு. அந்த 2,60,000 மில்லியன் டாலர்ல 30 மில்லியன்றது என்ன பெரிய விஷயம்? கொடுத்திருக்காரு. ஆனா அவங்க நேர்மையா கொடுத்தாரு, அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது.
அவர் எலெக்ஷன் டைம்ல பாக்க
இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எலான் மஸ்க்னால ஒரு பெரிய நன்மை வரும்னு தோணுது. என்னன்னா, அடுத்த டார்கெட் என்னோடது ஜஸ்டின் ட்ரூடோ தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எலெக்ஷன் முடிஞ்சு காணாம போயிடுவாருன்னு வேற சொல்லி வச்சிருக்காரு.
அது மாதிரிதான் சொல்லியிருக்காரு. ஆமா
ஈவன் பார்க்கும்போது ட்ரம்புக்கு ஆதரவா பார்க்கும்போது தினமும் ட்விட்டர்ல பார்க்கணும், தினமும் 4-5 பேர் பண்ணிருப்பாங்க.
இந்த இடத்துல இன்னொரு ஸ்டாக் மார்க்கெட் நியூஸ் மாதிரி ஒண்ணு சொல்றேன் பாருங்க. ட்ரம்ப் தோத்துடுவாரு, அதனால எலான் மஸ்கனுடைய டெஸ்லா கம்பெனி, இந்த ஸ்கை, அதெல்லாம் நிறைய ட்விட்டர் இதெல்லாம் வந்து பயங்கரமா அடி விழுந்து கீழே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கால இருக்கிற பெரிய பெரிய அனலிஸ்ட் வல்லுநர்கள்லாம் $50 பில்லியன் ஷார்ட் பண்ணிருக்காங்க எலான் மஸ்க் ஷேர் எல்லாம் கீழே வரும்ட்டு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அது எந்த அளவுக்கு கீழே வரும், இப்ப ஒரு 10 ரூபா கீழே, $10 கீழே வரும்னா அது $50 மேல போயிடுச்சு. பயங்கர பிரச்சனை எல்லாருக்கும், எல்லாம் லாஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அது மட்டும் இல்லையே, பிட்காயின் பாருங்க, ட்ரம்ப் வின் பண்ண உடனே பிட்காயின் எங்கேயோ போயாச்சு. <laughs>
ஆமா, பிட்காயின்ல ட்ரம்ப் இன்வெஸ்ட் பண்ணிருக்காருல்ல, அது முக்கியம்.
ஆமா.
அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ட்ரம்ப் வந்து பிட்காயின்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. ட்ரம்ப் வந்து ஒன்னும் ஏழை குடும்பத்துல இருந்தெல்லாம் வரல, அவர் மிகப்பெரிய பணக்காரர் அவர்.
கண்டிப்பா உலக அரசியல் பேசுறதுக்கு இன்னும் நிறைய இருக்குது, நிறைய டாபிக்ஸ் எல்லாம் இருக்குது. கண்டிப்பா தொடர்ந்து பேசலாம்.
ஆமா ஆமா.
Yes, thank you very much. Viewers வந்து நிறைய கேட்கறாங்க அப்பப்போ இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எல்லாம். ஸோ நெக்ஸ்ட் டாபிக் நம்ம மூவ் ஆயிடுவோம்.
Thank you.
Thank you.
நன்றி, வணக்கம்.